Welcome to studio news. ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கு கம்மி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியும். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து அண்ணாமலை தற்கொலை கூறின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டம் வெடிக்குன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுன்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் இதே ஜெயலலிதாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசியிருந்தா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கடையெடுப்பு எல்லா இடத்தையும் போராட்டத்துவாங்க நடத்துவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகவே இல்லை. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா உதயகுமார் தென் மாவட்டங்களில் ஒரு போராட்டம் நடத்தினார், கும்பலை கூட்டி. ஸோ அது காவல்துறை அங்கே போய் வந்து புகார் கொடுத்தாரு, அவ்வளோதான். ஸோ எடப்பாடியோட சொந்த மாவட்டம் சேலத்தில் பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோன் அவரெல்லாம் இருந்து கூட பார்த்தீங்கன்னா பெரிய போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ எதுவும் நடக்கல. அதே மாதிரி வந்து உருவ பொம்மை எரிக்கிறதுக்கு, அண்ணாமலையோட உருவ பொம்மை எரிக்கிறதுக்கு எத்தனை பேர் வராங்கன்னா மொத்தம் மூணு பேர் தான். ரெண்டரை கோடி தொண்டர்களை வச்சிருக்க இயக்கம் வெறும் மூணு பேர் வந்தாங்கன்னா அந்த இயக்கம் எப்படி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் எண்ணி பார்க்குற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியோட கண்ட்ரோலில் நியூஸ் ஜே இல்லை. நியூஸ் ஜே பார்த்தீங்கன்னா சண்முகம் எஸ்பி வேலுமணி கட்டுப்பாட்டில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி நியூஸே வர்றதில்ல. இது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க தொண்டர்கள், அதாவது அதிமுக இருக்க நிர்வாகிகள் வந்து கேட்குறாங்க, பொதுச்செயலாளர் அவர் நியூஸ் எதுக்குங்க போட்டுற மாட்டீங்கன்ற மாதிரி. ஆனால் நியூஸ் ஜேல பார்த்தீங்கன்னா அவர் கட்டுப்பாட்டில், எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டில் இல்லாதனால அவரால் ஒன்றும் பண்ண முடியல. இந்த ஆறு பேர் போய் முன்னாள் அமைச்சர் பேசினாங்க பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு அப்பயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாக்கு வாக்குவாதம் வந்ததா சொல்கிறாங்க. சண்முகம் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைச்சாதான் வந்து தேர்தலை ஜெயிக்க முடியும்னு சொல்கிற மாதிரி. அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி நான் தான்ப்பா பொதுச்செயலாளர், நான் சொல்கிறத நீ கேட்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்ல இது டென்ஷன் ஆகி பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் என்ன சொல்லியிருக்காரு, இப்போ பொதுக்குழு இன்னொருத்தையும் கூட்டி இன்னொரு அஜெண்டாவையும் பார்த்தீங்கன்னா எங்களால் வந்து உருவாக்கி போட முடியும். ஸோ போட முடியாதுன்னு கிடையாது, நாங்கள் தான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம். ஸோ இன்னொரு பொதுக்குழு கூட்டம் வச்சிருக்காங்க வச்சிடாதீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை எடுத்திருக்காரு. ஸோ அதனால தான் இந்த நியூஸ் ஜேல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. ஸோ இந்த ஆறு பேர் பேசிட்டு இருந்தாங்களா, அதுக்கப்புறம் தான் பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமி நியூஸ் வரதில்லை. ஸோ எடப்பாடி பழனிசாமி நியூஸ் வராதனாலே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றது நல்லா தெளிவாக தெரியுது. எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியில் உள்ள இந்த தேர்தல் தோல்விக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஏதாச்சும் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கணும் முன்னாடியே ஓபிஎஸ் சசிகலா இணைக்கிற குறித்து. அந்த மாதிரி எந்த ஒரு முடிவும் எடுக்கல. அதுக்கு மாறா பார்த்தீங்கன்னா திருப்பியும் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறது, இந்த தோல்விக்கு அப்புறம் ஏதாச்சும் வந்து முன்னாள் அமைச்சராக ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி ஒரு ஆலோசனை பண்ணிருக்கோம். அந்த மாதிரிலாம் பண்ணாமல் மாறா வந்து திருப்பியும் கட்சியை வந்து தனக்குள்ள தன் கைக்குள்ள கட்டுப்பாட்டில் வர்றதுக்கான ஒரு வியூகத்தை பார்க்கறாரு. கட்சி நம்ம கட்டுப்பாட்டில் இன்னும் வந்து வரலன்றது எடப்பாடி பழனிசாமி உணர ஆரம்பிச்சிட்டாரு. அது எதனாலன்னு சொல்லிட்டு பார்க்கணும். முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல் இல்லை. அப்போ அந்த முன்னாள் அமைச்சர்கள் பவரெல்லாம் குறைக்கணும், அவங்க அதிகாரத்தை குறைச்சாதான் பார்த்தீங்கன்னா நம்மளை எதிர்க்க மாட்டாங்க, புதுசாக வராங்க நபர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழே இயங்குவாங்க அப்படின்னு சொல்றது தான் எடப்பாடி பழனிசாமியோட ஒரு பிளானாக இருக்குது. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண முடியல. ஏன்னா செயற்குள்ள அதை பற்றி பேசினா சி வி சண்முகம், எஸ்பி வேலுமணிலாம் கொதிச்சு போயிடுவாங்க. ஏன்னா இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போடலாம்ன்ற எண்ணத்தில் இருக்காரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் பார்த்தீங்கன்னா இந்த கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர் பதவியெல்லாம் முடியுது. அதுக்கு முன்னாடியே மாற்றிடணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுக்கிறாரு. ஏன்னா வந்து இவங்க எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஓபிஎஸ் ஆதரவு மனநிலையில பார்த்தீங்கன்னா அந்த கிளை செயலாளர்லாம் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சசிகலா ஆதரவு மனநிலையில இருந்திருக்காங்க. அதனால தான் இந்த தோல்வின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. உதயகுமார் அதான் சொல்லியிருக்காரு. கிளை செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு மனநிலையில தென் மாவட்டங்கள் இருக்கனால மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்க முடியலன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவங்கள மாத்துறதுக்கான முயற்சிகள் மாவட்ட செயலாளர் ஈடுபடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா ஈடுபடுறதுக்கான வாய்ப்பே இல்லை. எந்த இடத்துலையும் மாத்துற மாதிரி தெரியல. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மாத்துறதுக்கு மாவட்ட செயலாளருக்கு வந்து சுதந்திரம் கொடுத்ததாலும் மாத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் நான் வந்து மாவட்ட செயலாளரை வச்சு பார்த்தீங்கன்னா கிளை செயலாளர் மாற்றிடலாம். அப்புறம் எடப்பாடி பழனிசாமி வந்து மாவட்ட செயலாளர் மாற்றிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் காலி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால எல்லாருமே அமைதியாகவே இருக்காங்க. எந்த எந்த நபரையும் பார்த்தீங்கன்னா மாற்ற மாதிரி ஒரு சூழ்நிலையே இல்லை. அதே மாதிரி பாஜகலையும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடியை வந்து கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். அவரோட பதவிக்காலம் முடிய போகுதுன்ற மாதிரி, அதாவது எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார் அண்ணாமலையோட பதவி முடிஞ்சிச்சு, இனி அவர் வர மாட்டார், அப்புறம் டெல்லிக்கு போறாருல, லண்டனுக்கு போறாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதவி வேற நபர் தான் போகும். கடைசியாக டெ வந்து அண்ணாமலை டெல்லிக்கு போகும்போது கூட நிறைய அதிமுக ஃபைல்ஸையும் வந்து தட்டி விட்டு போயிட்டான்ற மாதிரி ஒரு விஷயம் வெளியாக இருக்கு. அதே மாதிரி அண்ணாமலையோட நேம் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா தலைவர் இருக்கும்போது நியமிக்கப்பட்ட நபர்கள் அவங்க கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா அந்த மூணு மாதம் எந்த ஒரு தலைவரையும் பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி நியமிக்கலை. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை திருப்பியும் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவர் நீடிப்பான்ற மாதிரி ஒரு விஷயம் வெளியே இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்காதான் கொடுச்சு. கோவையில் பார்த்தீங்கன்னா செஞ்சி ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் அப்போ பெரிய லெவலில் வேலை பார்க்கலன்றது கடைசி மூணு நாள் பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்துக்கே வரலன்றது இப்போ வெளியே இருக்குது. ஸோ கோவையில் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சப்போர்ட்டரான்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. இப்போ சேலத்துலேயாச்சும் பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோன் போராடி இருக்கணும். பட்டு சேலம் பார்த்தீங்கன்னா அங்கே எந்த ஒரு விஷயம் நடக்கலை. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி குறித்து ஒரு தற்கொலை பேசும்போது போராட்டம் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அதெல்லாம் நடத்திருக்கணும். தென் மாவட்டங்கள் நடந்த விட மோசமாக பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் நடந்திருக்கு. கொங்கு மண்டலத்தில் இருக்க எம்எல்ஏக்கள் யாருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஜெயலலிதா அவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்களே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு நினைவு நாளோ அந்த நினைவு நாள் அந்த தலைவரோட ஃபோட்டோ வச்சு அவங்களே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து வணங்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டார். அது எடப்பாடி பழனிசாமி கூப்பிடுவான்ற மாதிரி கொங்கு மண்டல எம்எல்ஏக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கூப்பிடல. என்னங்க அவர் இப்படி பண்ணிட்டான்ற மாதிரி அந்த ஆறு பேர் பேசினாங்கல்ல, அவங்ககிட்ட போய் புலம்பியிருக்காங்க. அந்த ஆறு பேரோட பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு மண்டல எம்எல்ஏக்களும் இணைஞ்சு நம்ம ஒரு பேச்சுவார்த்தையை நெருக்கடி கொடுத்து பார்க்கலான்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இறங்கி வரலன்னா ஒரு பிளவுக்கு அப்புறம் அதிமுக எடப்பாடி அணியில் ஒரு பிளவுக்கு அப்புறம் தான் ஓபிஎஸ் சசிகலா இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி பார்த்தீங்கன்னா டிசம்பருக்குள்ளே தந்துடும். எடப்பாடியால் பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை இலை சின்னம் இருந்தே பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிட்டாரு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பலாப்பழ சின்னத்தில் மூன்று லட்சம் வாக்கு வாங்குறாரு. அப்புறம் அவருக்கு செல்வாக்கு இருக்குல்ல, ஏழு இடங்களில் டெபாசிட் காலி தமிழ்நாடு ஃபுல்லாமே. அப்படி இருக்கும்போது ஏழு இடங்களில் அஞ்சு இடங்களை பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் சொல்லும் போது ஓபிஎஸ் இல்லாதனால தான் இது இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இரட்டை தலைமை இருக்கும்போது கூட பெரிய லெவலில் வந்து தோல்வி இல்லை, ஒரு கௌரவமான தோல்வியாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக மோசமான தோல்வி. ஸோ சசிகலா நிற்கும் போது கூட இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாதிக்கல, ஓபிஎஸ் நிற்கும் போது இந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குன்றதை பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லியிருக்காங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இணைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு ரீசன் இப்போ சொல்கிறாரு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்துக்கு எதிர்த்து நின்ட்டாரு பலாப்பழ சின்னத்தில் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு விஷயமா சொல்லிட்டு இருக்காரு. எங்க பைலாப்படியே எல்லாம் நடத்துகிறாங்க. ஏன்னா பைலாவில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எதிர்த்து யார் நிற்கிறாங்களோ இணைக்க தேவையில்லைன்ற மாதிரி ஒரு பைலா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி கூட வந்து சாதாரண தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் பொதுச்செயலாளர் பதவி. அவர் என்ன பைலாவை ஃபாலோ பண்ணார், நிர்வாகிகளை வச்சு பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் ஆலையான்ற மாதிரி வந்து அடுத்தடுத்த கேள்வி கேட்க எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டங்கள்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல் தான் தருது அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு உண்ணாவிரதம் போராட்டம் நடந்துச்சு மதுரை பக்கம் செக்கானூரில். இதில் முன்னாள் அமைச்சரில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு, உதயகுமார் அப்படின்னு சொல்லிட்டு we we Rajendra எல்லாருமே கலந்துட்டாங்க. திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் சொல்லிட்டு அதில் வாய்க்கு வாய் எடப்பாடி பழனிசாமி புகழ்ந்துட பேசுறதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஓபிஎஸ்னே பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு சொன்னால் தான் எல்லாருமே தொண்டர்கள்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஓபிஎஸ் மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு விஷயம், அதாவது ஆதரவு மனநிலையில தான் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு இருக்காருன்ற கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னா தப்பி தவறி வந்த மாதிரி தெரியல யாருக்குமே யோசிக்கும் போது. இவர் வேணுக்குமே தான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை எடுத்திருக்காரு. ஏன்னா வந்து உதயகுமார் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆதரவு மனநிலையில இருக்காங்க. அதே we we Rajappa பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட ஆதரவு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதன் அதே மாதிரி செல்லூர் ராஜு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு மனநிலையில இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனநிலையில் இருக்க தென் மாவட்டங்களில் சொன்னால் மட்டும்தான் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எம்எல்ஏ ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை தான் இப்போ உருவாயிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.